இன்னும் அவர்கள் தீவிரமாக இந்த களத்தில் இயங்கி அண்ணன் விரும்பிய அந்த பண்பாட்டு மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு தன்னுடைய மகளோடு அவர்கள் ஒரு நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது அந்த பயணத்தை அந்த பயணத்தில் எல்லாரும் ஒன்று இணைந்து அவர்களுடைய கருத்தையும் அவருடைய அவருடைய எண்ணத்தையும் வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லாருக்கும் நான் வந்து கேட்டுக்கிறேன் அது வந்து ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான் ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணாங்க அண்ணன் படுகொலை நிகழ்ந்த உடனே வந்து வலைதளங்களில் வந்து ஒரு நரேஷன் வந்து செட் ஆச்சு ஸோ அந்த நரேஷனை வந்து உடைச்சது வந்து திரும்ப வலைதளங்கள் தான் உடைச்சது அந்த மக்கள் தான் உடைச்சாங்க அண்ணனுடைய பேச்சு தான் உடைச்சது அதனால நம்ம அதை விட்டு கடந்து வர வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா நம்முடைய மேடைகள்லேயே வந்து திருப்பி திருப்பி வந்து அண்ணனை பற்றி இவர்கள் அப்படி சொன்னார்கள் அப்படி சொன்னார்கள் அப்படின்றதெல்லாம் மறைஞ்சு இன்னைக்கு அண்ணனுடைய கருத்து அவர் பேசிய கருத்துக்கள் வலைதளங்கள்ல இன்னைக்கு வந்து எண்ணிக்கை அடங்காமல் பார்வையாளர்கள் போய் சேர்ந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க குறிப்பாக வந்து அண்ணன் அவர்களுடைய கருத்தும் எண்ணங்களும் எவ்வளவு தெளிவானவை எவ்வளவு மக்களுக்கு தேவையானவை அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா மக்கள் கிட்ட போயிட்டு பதிஞ்சிருக்குதான் நான் வந்து பாக்குறேன் அந்த பதிந்ததின் அடிப்படையில் தான் நம்முடைய கோரிக்கைகள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தான் வலுப்பெற்றிருக்கு அப்படி இல்லைன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா ரொம்ப ஈஸியா ஒரு நரேஷன் செட் பண்ணாங்கல்ல அந்த நரேஷனை வந்து இன்னும் வந்து பலப்படுத்தி இன்னைக்கு வந்து வலைதளங்கள்ல இவருதான் இப்படிதான் நடந்தது அப்படின்றத வந்து அவங்களால வந்து ரொம்ப அது வெற்றிகரமாக நட எடுத்திருக்க முடியும் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியே அந்த வாதத்தை உரைத்தது தான் நான் நினைக்கிறேன் பண்பாட்டு தலைவன் கே ஆம்ஸ்டாங் அப்படிங்கிறவங்களுடைய சரியான முழுமையான கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட தமிழகமா இது வந்து மாறி இருக்கு தமிழக மக்கள் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்றதுதான் நம்முடைய மிக முக்கியமான வெற்றியா நான் வந்து பாக்குறேன் ஏன்னா வந்து இந்த இந்த சூழல்ல அவருடைய படுகொலை ஒட்டி தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் சட்டம் ஒழுங்கு நிகழ்வுறதுக்கான அந்த நிகழ்ந்து விட்டது அப்படின்றத வந்து நம்ம வந்து ரொம்ப வலுப்படுத்திருக்கிற சமயத்தில் அப்படி ஒரு கட்டாயம் தேவையில்லை ஏன்னா இவர் இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் இயங்குறவர் அதனால அப்படி நிக நிகழ்ந்து சரிதான் அப்படின்ற ஒரு வாதத்தை மோசமாக வந்து ஒரு வலைதள கூலிகள் வந்து உருவாக்குனாங்க பட் அதை வந்து நம்ம பயங்கரமா பிரேக் பண்ணி இன்னைக்கு வந்து அண்ணனுடைய முழு நிலையை அண்ணனுடைய முழு கருத்தை அண்ணன் யார் என்பதை நம்ம வந்து சரியா அந்த சமூகத்துக்கு இந்த உலகத்துக்கு வந்து நம்ம காட்டுக்கிறோம் அந்த வகையில நம்முடைய போராட்டம் மிக சரியான அளவில் சென்று கொண்டிருப்பதாக நான் வந்து பாக்குறேன் அதே நேரத்தில் காவல்துறை எடுத்த உடனே இந்த வழக்குக்கு வந்து ஒரு முடிவு கட்ட ட்ரை பண்ணாங்க நம்ம உடனே நம்ம வந்து ஃபைட் பண்ணோம் இது கிடையாது இந்த அந்த ஆற்காடு சுரேச கொலைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கொலையை வைத்து மிகப்பெரிய ஸ்கிரிப்ட் பண்ணப்பட்டிருக்கு அதுக்கு பின்னாடி பல குற்றவாளிகள் இருக்கிறாங்க அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டிய சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணோம் இங்கே இருக்கிற எல்லாருமே எல்லாம் பயங்கரம் ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ண உடனே வந்து இங்கே இங்கே இருக்கிற தமிழக அரசும் புதிதாக வந்த கமிஷனர் திரு அருண் அவர்களும் வந்து இதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு வழக்கை வந்து பல திசைகளில் வந்து கொண்டு போனாங்க அந்த கொண்டு போனதன் விளைவாக பல முகமரியாத பின்புலத்தில் இயங்கிய அந்த ஸ்கிரிப்டுக்கு சம்பந்தப்படாத பல குற்றவாளிகளுடைய பெயர்கள் வந்து வெளியே வந்தது ஒவ்வொரு பெயர்களும் வரப்போ நமக்கே அதிர்ச்சியாக இருந்தது அடப்பாயங்களா நீங்களாம் அண்ணன் கொடுவே இருந்தீங்களா அடப்பாழங்களா நீங்கள் இவ்வளவு மோசமான ஆட்கள் உங்களுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களை இந்த அளவுக்கு வந்து கைத்தறுப்பீங்களா இவ்வளோ தூரம் வந்து அண்ணன் நம்பனை உங்களெல்லாம் நம்பினாரு அவங்களே நீங்க இப்படி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு அதிர்ச்சி நமக்கு வந்து உருவாகிட்டே இருந்தது அதன் அடிப்படையில் வந்து பல குற்றவாளிகளுடைய முகங்கள் வந்து வெளியே தர ஆரம்பிச்சது இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து கூப்பிட்டு வந்து சம்மன் அமைச்சு இப்போ இந்த நேரம் வரைக்கும் வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தோம் இது வந்து மிக உண்மையான ஒரு அரசியல் படுகொலை இந்த அரசியல் படுகொலையை அதன் நிலையிலேயே சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணி நம்ம வந்து நம்முடைய வாதத்தை வந்து நம்ம வந்து எடுத்துரைத்தோம் அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பெருசாக இதை கண்டுக்கலனாலும் அதன் பிறகான மக்கள் திருச்சி அதன் பிறகாக மக்கள் எழுச்சி அதன் பிறகாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இவ்வளவு மக்கள் இந்த ம இந்த மனிதருக்காக கூடுகிறார்கள் அவருடைய சாவுக்கு இவ்வளவு மக்கள் வந்ததை குறித்த ஒரு பெரிய ரெக்கார்டு எழுதியிருக்காங்க அண்ணனுடைய ஒட்டி அவர் உடலுக்கம் செய்வது குறித்து வந்த மக்களுடைய அடிப்படையிலேயே ஒரு பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க அந்த இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க இவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க இவ்வளவு கருத்துக்களை பேசிருக்கிறாரு அப்படின்றப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து பிரஷர் அதிகமாச்சு அந்த நம் நிகழ்த்திய ஆர்ப்பாட்டங்கள் முக்கியமா தலித் இயக்கங்கள் ஆங்காங்கே வந்து தன்னிற்சியாக வந்து அவ்வளவு மக்கள் வந்து போராடினாங்க அந்த மக்களுடைய போராட்டங்களுக்கு இந்த தமிழக அரசு செவிசாய்த்தது அந்த காவல்துறை வந்து பயந்தது அந்த அதன் அடிப்படையில் வந்து விசாரணை வந்து

அவர்கள் பயந்து எழுச்சியை கண்டு அவர்கள் வாயெடுத்து போயிருக்கிறார்கள் இதனாலே அவர்கள் வந்து தன்னிற்சியாக முன்னாடி வந்து பல விசாரணையை முடிக்கிவிட்டு பெரிய விஷயங்களை வந்து பண்ணிருக்காங்க ஆனாலும் கூட நாங்கள் அவர்களை எச்சரிக்க வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா நீங்கள் சும்மா வந்து இப்படி ஒரு விசாரணை வலயத்தை இப்படி எல்லாரும் உள்ளே கொண்டு வந்துட்டு திரும்பவும் வந்து எப்படி குற்றவாளிகள் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாங்களோ அதே போல காவல்துறையை ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவதற்கு முயற்சித்தால் நிச்சயமாக இந்த போராட்டம் என்பது பல வடிவங்களுக்கு வந்து நகரும் நாங்கள் ஒரு காலம் பின்வாங்க மாட்டோம் உண்மையான குற்றவாளிகள் குற்றவாளிகளை கைது செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் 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 இதை உருவாக்கிய தம்பிகள் நாம செஞ்சே காட்டணும் நம்ம எந்த காலத்துலயும் பின்வாங்க கூடாது ஏன்னா இந்த பயலண்டா அவங்களுக்கு ஏன்னா சும்மா வந்து பார்த்துட்டு மெட்ராஸ் மட்ராஸ்காரம் சொன்னோடனே நிறைய உமேசன பயம் ஏன்னா இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் போராடுவாங்க இவ்வளவு மக்கள் இருக்கிற இவ்வளவு அமைப்புகள் இருக்குது இந்த அமைப்புகள் இருந்து எல்லாருமே ஒன்னா வராங்க இந்த ஒரு குரலை உடைக்கிறதுக்கு பல முயற்சிகள் நடந்தது இங்க ஆனா அந்த முயற்சிகளை மீறி மக்களுடைய ஒற்றுமை குரல் அந்த திரைச்சி இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை நடந்துரு ஒரு நோக்கி நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் விசாரணை மீது இப்போதும் எங்களுக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்க தன்மை மீது இப்போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம் இந்த நம்பிக்கை எப்பொழுது திசை மாறுகிறதோ அந்த நம்பிக்கை இயற்பு நீங்கள் உருவாக்கப்பட்டால் நாங்கள் எங்கள் நாங்கள் விரும்பிய அந்த வழக்கை எந்த எந்த லெவலுக்கு எடுத்து போறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றத வந்து இங்க வந்து ஒரு எச்சரிக்கையாக தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை நீங்க சரியா புரிஞ்சுப்பிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன் நான்

நமக்குள்ள இருக்கிற கட்சி அதாவது இயக்க முரண்களை தவிர்த்துவிட்டு வலி பிரச்சனைகளை எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிப்பகு மூலமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்பதன் மூலமாக தான் ஒரு பிரஷர் இங்க வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படி இல்லனா நம்மளை டைலட் பண்ணி உனக்கு எதுரா அவனையும் அவனுக்கு எதுரா என்னையும் இல்ல எல்லாருக்கும் எதுரே எதுரா மாத்திட்டே இருக்குிறதுக்கு இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளும் இங்க இருக்கிற தலைவர்களும் இங்க இருக்கிற திட்டங்களும் ஈஸியா நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த இன்ஃப்ளூயன்ஸை முறியடித்து நம்ம இன்னொருத்தருக்கு அதாவது தலித் ஏகங்குக்குள்ளே இருக்கிற முரண்களை நமக்கு முரண் இருக்கு விமர்சனம் இருக்கு இல்லைன்னு சொல்ல انا அந்த விமர்சனங்களை முரண்களையும் தூக்கி

அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம டைல்யூட் ஆகாம தொடர்ந்து தொடர்ந்து நம்முடைய குரல்களையும் நம்முடைய கண்டனத்தையும் சட்ட ரீதியாகவும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்ந்து நம்ம வந்து இந்த வழக்கில் நம்ம ஒரு பங்குதாரராக நம்மளை வந்து நியமித்துக் கொண்டு இந்த வழக்கை நம்ம வந்து சரியான திசையில் கொண்டு செல்ல வேண்டும் இந்த குற்றவாளிக்கு மிக அதிகபட்ச கடுமையான தண்டனைகளை வாங்கி தருவதன் மூலமாக தலித் தலைவர்கள் மீது கை வைப்பதற்கும் தலித்துகள் மீது கை வைப்பதற்கும் இந்த இங்க வர்க்கமும் இங்க இருக்கிறவர்களும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு சூழலை ஒரு பிரஷரை ஒரு பிரஷரை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணோம் அப்படி நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மக்கள நம்மளால் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இது வந்து விளையாட்டாக நான் சொல்லலை ஏன்னா தொடர்ந்து பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் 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 நடந்துகிட்டே இருக்கு ஆனா நம்முடைய வாய்ஸ் அவுட் இருக்குதுல்ல இது என்ன பண்ணுதுன்னா டைலூட் பண்ணி டைலூட் பண்ணி நம்ம வந்து பிரித்து பிரித்து பிரிச்சு ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் நிக்க வச்சு நிக்க வச்சு நிக்க வச்சு இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்கள் வந்து அதுல பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க அந்த பலனை முதல் முறையாக உடைத்திருப்பது நம்முடைய அம்சங்களோட படுகொலைக்கு நம்ம நீதி வேண்டி தொடர் போராட்டம் மூலமாக அதை நம்ம முறியடித்திருக்கிறோம் அரசும் காவல்துறையும் நம்ம மீது மிகப்பெரிய ஒரு பயமும் இந்த வாழ்க்கை சரியாக கொண்டுபட வேண்டிய அக்கறையும் அவர்களுக்கு வந்து உண்டாக்கி இருப்பது தான் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன் இந்த வெற்றியை இதனாலவே நம்ம விட்டு விடாமல் இந்த வாழ்க்கை சரியான அளவு கொண்டு போயிட்டு நம்ம வெற்றி பெறும் அளவுக்கு தொடர்ந்து நம்முடைய போராட்டம் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய விருப்பமும் கூட நன்றி ஜெயலலிதா